கர்த்தர் ரொம்ப நல்லவர். கர்த்தருடைய சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறுகிற வரைக்கும் நீங்கள் காத்திருக்க பழக வேண்டும். ஆண்டவர் நம்மளுக்கென்று கொடுத்த வாக்குத்தத்தங்களை, தரிசனங்களை நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ரெகக்னைஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யோசேப்பு வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் பொழுது யோசேப்பை தான் அவனுக்கு ஒரு தலைமை தத்துவ பண்பை தேவன் கொடுத்து, அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த பஞ்சத்திலிருந்து தப்பிக்கும்படியான ஒரு இரட்சகனாக தேவன் யோசேப்பை மாற்ற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அதுதான் அவனுக்கு சிறு வயதிலே தேவன் அவனுக்கு அந்த தரிசனத்தை கொடுத்தார். ஆனால் அதை சுற்றி இருக்கிற அவங்க கூட பிறந்த பிரதர்ஸ் அவனை ரெகக்னைஸ் பண்ணலை. ஈவன் அவங்க அப்பா கூட அதை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் அவனுடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிற அந்த காலகட்டங்கள் வரும்பொழுது அழகாக யோசேப்பை தேவன் லிஃப்ட் அப் பண்ணுறாரு. இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் சில பாதைகளுக்குள்ளாக ஆண்டவர் நடத்துவார் என்றால் நீங்கள் பொறுமையோடு காத்திருங்க. அந்த யோசேப்பை உயர்த்தின தேவன் அந்த நேரங்கள் காலங்கள் வரும்பொழுது நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமென்.